Hi everyone, welcome to TAKKUNU HINDI YouTube channel. Five days Hindi vocabulary சீரீஸ்ல இன்னைக்கு நம்ம டே ஃபைவ்ல இருக்கோம். டே ஒன்ல இருந்து டே ஃபோர் வரைக்குமான வீடியோஸ்ல சில டாபிக் எடுத்து அந்த டாபிக்ல இருக்கக்கூடிய வார்த்தைகளா ஒன்று ஒன்றா படிச்சுட்டே வந்தோம். ஸோ டே ஃபைவ் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு நாள்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா சில வார்த்தைகள் ரிப்பீட்டடா ஹிந்தி பேசுறவங்க யூஸ் பண்ணுவாங்க. கொஞ்சம் பெரிய வார்த்தையாவோ இல்லை அது கஷ்டமான வார்த்தையாவோ கேள்விப்படாத வார்த்தையாவோ இருந்தா நமக்கு அந்த சென்டென்ஸோடைய அர்த்தமா அர்த்தமே புரியாம போயிடும். அந்த மாதிரி அவங்க யூஸ் பண்ணக்கூடிய அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய ஐம்பது வார்த்தைகள் தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க பட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அந்த ஐம்பது வார்த்தைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல் வார்த்தை ஃபால்தூ. ஃபால்தூ அப்படிங்கிற வார்த்தை நிறைய நேரங்கள்ல யூஸ் பண்ணுவாங்க. இதோடைய அர்த்தம் பயனற்ற, யூஸ்லெஸ், தேவையில்லாத அப்படின்னு சொல்றதுதான் ஃபால்தூ. ஃபால்தூ கூட வேற ஏதாவது வார்த்தைகள் கூட சேர்ந்து வரும். நம்ம எப்படி தமிழ்ல சொல்றோம் இல்லையா, தேவையில்லாத வேலை, தேவையில்லாத பேச்சு, இந்த மாதிரி எதையாவது ஒரு வார்த்தையை சேர்த்து கூட சொல்லுவாங்க. பட் ஃபால்தூ அப்படிங்கிற வார்த்தையை நீங்க நிறைய கேட்க முடியும். அடுத்த வார்த்தை ஜியாதாதர். ஜியாதாதர் அப்படி அந்த வார்த்தையோடைய அர்த்தம் பெரும்பாலும், மோஸ்ட்லின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் ஜியாதாதர். ஜியாதா அப்படிங்கிற வார்த்தை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜியாதானா அதிகம், ஜியாதாதர் அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் the times, பெரும்பாலும் அப்படின்னு சொல்றது. அடுத்த வார்த்தை ஆம்தோர் பர். ஆம்தோர் பர் அப்படின்னா பொதுவாக அப்படின்னு சொல்றது. இங்கிலீஷ்ல சொல்லணும்னா யூஸ்வலி இல்ல ஜென்ரலி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இந்த ஆம்தோர் பர். பெரிய வார்த்தையா தெரியும், பட் அதிகம் யூஸ் பண்ணுவாங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் ஆம்தோர் பர். அடுத்த வார்த்தை நிக்ஷித் ரூப்சே. நிக்ஷித் ரூப்சே அப்படின்னா நிச்சயமாக அப்படின்னு அர்த்தம். டெஃபினட்டா அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு தான் நம்ம என்ன சொல்றோம்னா நிக்ஷித் ரூப்சே அப்படின்னு சொல்லுவோம். நம்ம நிச்சயம் அப்படின்னு சொல்ற மாதிரியே ஒரு வார்த்தை தான் இது, நிச்சித் ரூப்சே. நெக்ஸ்ட் வேர்ட் கபி கபி. கபி கபினா சில சமயங்களில், இல்லைன்னா எப்பயாச்சுன்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் இந்த கபி கபி. கபி கபி. அடுத்த வார்த்தை பஹுத் தேர் சே. பஹுத் தேர் சே அப்படின்னா ரொம்ப நேரமா, ரொம்ப காலமா அப்படின்னு சொல்றது பஹுத் தேர் சே. இதை நீங்க பஹுத் சமய சே அப்படின்னு சொல்லலாம். பஹுத் தேர் சே, பஹுத் சமய சே. இன்னும்லாம் பேச்சு வழக்குல என்ன செய்யறாங்கன்னா இந்த டைம் அப்படிங்கிற இங்கிலீஷ் வார்த்தையவே நடுவுல போட்டுக்கிறாங்க. பஹுத் டைம் சே அப்படின்னு கூட சொல்றாங்க. இதே அர்த்தத்தை தான் அதுவும் குறிக்கும்.
அடுத்த வார்த்தை கட்பட். கட்பட் அப்படின்னா குழப்பம் அப்படின்னு அர்த்தம். குழப்பம், கட்பட். நீங்க நோட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா நிறைய பேர் நிறைய முறை இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க, கட்பட். குழப்பம், பிரச்சனை, இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாத்துக்கும் கட்பட் பொருந்தும். அடுத்தது ஜபர்தஸ்த். ஜபர்தஸ்த் அப்படின்னா சூப்பரா இருக்கிறது, அருமை அப்படின்னு சொல்றதுக்கான வார்த்தை ஜபர்தஸ்த். நிறைய வார்த்தைகள் இருக்கு நமக்கு, அச்சா தெரியும், படியா தெரியும், இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் இருந்தாலும் ஜபர்தஸ்த் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அது என்ன அர்த்தத்தை குறிக்குதுன்னா, ஒரு பொருளோ ஒரு விஷயமோ சூப்பரா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு அப்படின்னு சொல்றதை தான் ஜபர்தஸ்த் அப்படிங்கிறது குறிக்குது. அடுத்த வார்த்தை பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், ஜபர்தஸ்தி. ஜபர்தஸ்தின்னு சொன்னா அப்படியே மீனிங் வந்து மாறு மாறுபட்டு இருக்கும். கட்டாயப்படுத்துதல் அப்படிங்கிறது தான் அர்த்தம் ஜபர்தஸ்தி. ஜபர்தஸ்த் அப்படின்னு சொன்னா சூப்பரா இருக்கிறது. இதுவே ஜபர்தஸ்தி அப்படின்னு சொன்னீங்கன்னா கட்டாயப்படுத்துதல் அப்படின்னு அர்த்தம். ஜபர்தஸ்தி, கட்டாயப்படுத்துதல். அடுத்த வார்த்தை சேஹத். சேஹத் அப்படின்னா உடல்நிலை இல்ல ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லலாம். சேஹத் அப்படிங்கிறது உடல்நிலை இல்ல ஆரோக்கியம். இதை நீங்க தபியத் அப்படின்னும் சொல்லுவாங்க. சேஹத் அப்படின்னும் சொல்லலாம், தபியத்னும் சொல்லலாம். அடுத்த வார்த்தை பஹானா. பஹானா அப்படிங்கிறது சாக்கு போக்கு. சாக்கு போக்கு, இத ஹிந்தில பஹானா அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த வார்த்தை இலாஸ். இலாஸ் அப்படின்னா சிகிச்சை அப்படின்னு அர்த்தம். இத சிலர் இலாஜ் அப்படின்னு சொல்லுவாங்க, சிலர் இலாஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே சிகிச்சை அப்படிங்கிறது தான் அர்த்தம். அடுத்த வார்த்தை நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, மசாக். மசாக் அப்படின்னா கேலி, ஃபன்னு. இங்கிலீஷ்ல சொல்லணும்னா ஃபன்னுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இந்த மசாக். மசாக். நெக்ஸ்ட் வேர்ட் ஷரம். ஷரம் அப்படிங்கிறது ரெண்டு நேரங்கள்ல யூஸ் ஆகும். ஒண்ணு வெட்கம். பொதுவாவே இந்த பெண்கள் வெட்கப்படுறது, இதையெல்லாம் ஷரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு வெட்கப்படுற மாதிரி ஒரு செயல் செய்யறது, அவமானம் அப்படிங்கிறதுக்கும் ஷரம் சொல்லுவாங்க. சோ ஷரம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அவமானம், வெட்கம் ரெண்டுத்துக்கும் யூஸ் பண்ணலாம். அடுத்த வார்த்தை ஹிஸ்ஸா. ஹிஸ்ஸா அப்படின்னா ஒரு பகுதி, ஒரு பாகம் அப்படின்னு சொல்றது. இங்கிலீஷ்ல சொல்லணும்னா பார்ட் அப்படின்னு சொல்றோமா, அதுதான் இந்த ஹிஸ்ஸா. ஹிஸ்ஸா பகுதி அல்லது பாகம். நெக்ஸ்ட் வேர்ட் லகாத்தார். லகாத்தார் அப்படின்னா தொடர்ச்சியாக, கண்டினியூஸ்லி, இதுதான் லகாத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க தொடர்ச்சியா ரொம்ப நேரம் கண்டினியூஸா நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்க சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா, அந்த கண்டினியூஸா தொடர்ச்சியாக அப்படின்னு சொல்லணும்னா என்ன வார்த்தை வரும்னு யோசிப்பீங்க. அதுதான் இந்த லகாத்தார். அடுத்த வார்த்தை சாகஸ். சாகஸ் அப்படின்னா நம்ம தமிழ் வார்த்தை மாதிரியே தான், சாகசம் அப்படின்னு சொல்ற மாதிரியே தான் அர்த்தம் வந்து தைரியம் அப்படிங்கறத கொடுக்கும். சாகஸ் அப்படிங்கிறது தைரியம்.
அடுத்த வார்த்தை தாசா. தாசா அப்படின்னா ஃப்ரெஷ்ஷா இருக்கிறது, புதுசா இருக்கிறது. இத தாசா அப்படின்னு சொல்றோம். தாசா. அடுத்த வார்த்தை பாருங்க, நம்ம எல்லாருக்கும் பானி தெரியும். பானினா தண்ணி. இங்க குன்குனா பானி அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கலாம். குன்குனா பானி அப்படின்னா வெதுவெதுப்பான தண்ணி, மிதமான சூட்ல இருக்கக்கூடிய தண்ணியை என்ன சொல்லுவாங்கன்னா குன்குனா பானி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வெது வெதுன்னு தண்ணி அப்படின்னு சொல்லுவோம், அதுதான் அவங்க குன்குனா பானி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது ஜிம்மேதாரி. ஜிம்மேதாரி அப்படின்னா பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி. இத ஜிம்மேதாரி அப்படின்னு சொல்லணும். அடுத்த வார்த்தை டகார். டகார் அப்படிங்கிறது ஏப்பம். டகார் ஏப்பம். அடுத்தது வசன். இதை நீங்க வசன்னு சொல்லலாம், வஜன்னு சொல்லலாம். ரெண்டுத்துக்கும் அர்த்தம் எடை, வெயிட். வெயிட்டுக்கு என்ன சொல்லணும்? வசன் இல்லைன்னா வஜன். அடுத்த வார்த்தை சம்மான். சம்மான் அப்படின்னா மரியாதைன்னு அர்த்தம். சம்மான் மரியாதை. அதே மாதிரி பேசம்மான் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. இப்போ சம்மான் கூடயே முன்னாடி பே அப்படின்னு ஒரு வார்த்தை சேர்த்துக்கிறோம். சம்மான்னா மரியாதை, பேசம்மான் அப்படின்னா மரியாதை இல்லாத தன்மை, மதிப்பற்ற விஷயம், அதெல்லாம் வந்து மதிப்பற்ற பேச்சு, மரியாதை இல்லாத பேச்சு, இதையெல்லாம் வந்து பேசம்மான் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது கல்தி சே. கல்தி சே அப்படின்னா தெரியாம, தவறுதலா அப்படின்னு சொல்லும் போது கல்தி சே சொல்லுங்க. தெரியாம காலை மிதிச்சிட்டேன், தெரியாம இந்த வேலையை செஞ்சுட்டேன் அப்படின்லாம் சொல்லும் போது கல்தி சே அப்படின்னு நீங்க ஆரம்பிக்கலாம். இதுக்கு அடுத்த வார்த்தை ஜான் பூஜ்கர். ஜான் பூஜ்கர் அப்படின்னா தெரிஞ்சே செய்யறது, வேணும்னே செய்யறது. இதத்தான் ஜான் பூஜ்கர் அப்படின்னு சொல்றோம். தெரிஞ்சே வேணும்னே அப்படின்னு சொல்றதுதான் ஜான் பூஜ்கர். தெரியாம தவறுதலாக அப்படின்னு சொல்லணும்னா கல்தி சே, தெரிந்தே வேண்டுமென்றே அப்படின்னு சொல்லணும்னா ஜான் பூஜ்கர். அடுத்த வார்த்தை தப்படு மார்னா. தப்படு மார்னா அப்படின்னா பலார்னு அரையிறது. சோ அந்த பலார்னு அரையிறது அப்படிங்கிறது இல்ல அடிக்கிறது, ஆஹ் இதையெல்லாம் என்ன சொல்லலாம்னா தப்படு மார்னா அப்படின்னு சொல்லலாம். இதுவே லாத் மார்னா அப்படின்னு சொன்னா உதைப்பது அப்படிங்கிறது அர்த்தம். தப்படு மார்னான்னா கைகளால அரையிறது, லாத் மார்னா அப்படின்னா காலால உதைக்கிறது. அடுத்த வார்த்தை ஷௌக். ஷௌக் அப்படின்னா பொழுதுபோக்கு, இல்லைன்னா ரொம்ப பிடிச்சமான ஒரு செயல் அப்படின்னு சொல்றது கூட ஷௌக் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ சிலருக்கு சமைக்கிறது பிடிக்கும். இந்த மாதிரி பிடிச்ச செயல், இது என்னுடைய பொழுதுபோக்கு, எனக்கு பிடித்தமான செயல் அப்படின்னு சொல்லணும்னா ஷௌக் அப்படிங்கிற வார்த்தையை நீங்க யூஸ் பண்ணலாம். அடுத்தது தாக்கத். தாக்கத் அப்படின்னா வலிமை அப்படின்னு சொல்றது, ஸ்ட்ரென்த். இதுக்குதான் தாக்கத் அப்படின்னு சொல்றோம், தாக்கத்.
அடுத்த வார்த்தை ஷரார்த்தி. ஷரார்த்தி அப்படின்னா ரொம்ப சேட்டையான ஒரு பையனையோ ஒரு பொண்ணையோ சொல்லும் போது ரொம்ப குறும்புக்கார பையன், ரொம்ப குறும்புக்கார பொண்ணு அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. சேட்டை பையன் அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து ஷரார்த்தி அப்படின்னு சொல்றாங்க. இங்கிலீஷ்ல சொன்னா நாட்டி, இதுதான் வந்து ஷரார்த்தி அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் வேர்ட் மாமூல். மாமூல் அப்படின்னா சாதாரணமான, ரொம்ப வழக்கமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றதுக்கு மாமூல் அப்படின்னு சொல்லுவாங்க. வழக்கமான, சாதாரணமான, பொதுவானன்னு கூட வச்சுக்கலாம். இதெல்லாமே மாமூல். நெக்ஸ்ட் வேர்ட் பாட்டுகள்ல எல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, முசாஃபிர் அப்படின்னு சொல்லுவாங்க. முசாஃபிர் அப்படின்னா பயணி, ரொம்ப பயணம் செய்யற ஒரு ஆளை வந்து முசாஃபிர் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வேர்ட் பீக். பீக் அப்படின்னா ஈரமாகிறது, ஈரமான ஏதோ ஒரு விஷயத்த பீக் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த வார்த்தை மெஹனத். மெஹனத் அப்படின்னு ஃபாஸ்டா சொல்லும்போது மெஹனத் அப்படின்னு அழுத்தமா கேட்காது, மெஹனத் அப்படின்னு கேட்கும். இதோடைய அர்த்தம் கடின உழைப்பு, கடின உழைப்பு மெஹனத். நெக்ஸ்ட் வேர்ட் சக்கர். சக்கரோடைய அர்த்தம் மயக்கம், சக்கர் மயக்கம். அடுத்த வார்த்தை தில்வாதோ. தில்வாதோ அப்படின்னா வாங்கி கொடுன்னு அர்த்தம். இப்ப எனக்கு இந்த பொருள் கொடுன்னு சொல்ற சொல்றோம் அப்படின்னா நம்ம வெறும் தோ மட்டும் சொல்லிடலாம், இல்லைன்னா தேதோ மட்டும் சொல்லிடலாம். ஆனா வாங்கி கொடுக்க சொல்றீங்க அப்படின்னா தில்வாதோ அப்படின்னு சொல்லலாம். தில்வாதோ வாங்கி கொடு. நெக்ஸ்ட் வேர்ட் கஹி. கஹின்னா எங்கேயோன்னு அர்த்தம். கஹி அப்படிங்கிறது எங்கேயோ. இதுவே கஹி நஹி அப்படின்னு சொன்னா எங்கேயும் இல்ல, எங்குமே இல்ல அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது கஹி நஹி. கஹினா எங்கேயோ, கஹி நஹி அப்படின்னா எங்கேயுமே இல்ல அப்படின்னு அழுத்தமா சொல்றது. அடுத்த வார்த்தை சபூத். சபூத் அப்படின்னா ஆதாரம், எவிடன்ஸ். எவிடன்ஸை தான் என்ன சொல்றோம், சபூத் அப்படின்னு சொல்றோம். நெக்ஸ்ட் வேர்ட் உல்டி. உல்டி அப்படின்னா வாந்தின்னு அர்த்தம், வாமிட். இதைத்தான் உல்டின்னு சொல்றோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மயக்கம் பார்த்தோம், சக்கர். இப்போ உல்டி பாக்குறோம். உல்டினா வாந்தி. ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பான வார்த்தை. சக்கர்னா மயக்கம், உல்டினா வாந்தி. நெக்ஸ்ட் மௌகா. மௌகா அப்படின்னு சொல்லுவாங்க. இதோடைய அர்த்தம் வாய்ப்பு, வாய்ப்பு, சான்ஸ். இதை என்ன சொல்றோம்னா மௌகா அப்படின்னு சொல்றோம். நெக்ஸ்ட் வேர்ட் ஷக் அப்படிங்கிற வார்த்தை. இதுக்கு முன்னாடி ஷவுக் அப்படின்னு பார்த்தோம். ஷவுக் அப்படின்னா பொழுது போ போக்கு இல்லைன்னா விருப்பமான ஒரு செயல் அப்படிங்கிறது ஷவுக்குன்னு பார்த்தோம். இங்க ஷக் அப்படிங்கிறது டவுட், சந்தேகம் அப்படிங்கிற மீனிங் கொடுக்கும். ஷக் அப்படின்னா சந்தேகம் அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்த வார்த்தை பேச்சாரி. பேச்சாரி அப்படிங்கிற வார்த்தை பாவம் அப்படின்னு சொல்றது. இப்போ யாராவது ரொம்ப நேரம் வேலை செய்யறாங்க அப்படின்னா பேச்சாரி அப்படின்னு சொல்லுவாங்க. பாவம் அவ அப்படின்னு சொல்றது, இல்ல பாவம் அவன் அப்படின்னு சொல்றது.
பாவப்பட்டவர், ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்க, பாவம் அப்படின்னு இறக்கப்படுறீங்க நீங்க யாரையாவது பார்த்து பாவப்பட்டவர் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா பேச்சாரி அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வேர்ட் பேவ்கூஃப். பேவ்கூஃப் அப்படின்னா முட்டாள்னு அர்த்தம். பேவகூஃப் முட்டாள். நெக்ஸ்ட் வேர்ட் மொஹபத். மொஹபத் அப்படின்னா காதல் இல்லைன்னா அன்பு. மொஹபத் காதல் அல்லது அன்பு. நெக்ஸ்ட் வேர்ட் பராபர். பராபர் அப்படிங்கிறதோடைய கரெக்டான அர்த்தம் சமமான அப்படின்னு அர்த்தம். பராபர் அப்படின்னா ஈக்குவலா இருக்கு, சமமா இருக்கு அப்படின்னு சொல்றதுதான் பராபர். ஆனா நிறைய நேரத்துல பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா எல்லா விஷயமும் சரியா இருக்கு அப்படின்னு சொல்லணும்னா கூட பராபர் ஹே அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் சொல்லக்கூடிய விஷயம் சரியாகப்படுது அப்படின்னா கூட பராபர் ஹேன்னு சொல்லலாம். பராபர் அப்படிங்கிறதுக்கு நிறைய இடங்களுக்கு ஏத்த மாதிரி பொருட்களும் மாறும், அதாவது மீனிங்கும் மாறிட்டே வருது. அடுத்த வார்த்தை ஃபரக் நஹி. ஃபரக் அப்படின்னா வித்தியாசம், ஏதோ ஒரு சேஞ்ச், ஒரு டிஃபரன்ஸ். ஃபரக் நஹி அப்படின்னா வித்தியாசம் இல்லை அப்படின்னு அர்த்தம். இத எப்பவும் யூஸ் பண்றாங்க. ஃபரக் நஹி அப்படின்றது வித்தியாசம் இல்லைன்னு சொல்றதுக்கு மட்டும் கிடையாது, இன்னொரு இடத்துலயும் யூஸ் பண்ணுவாங்க. எப்படி எப்போன்னா எனக்கு எந்த கவலையும் இல்லை, என்னவோ பண்ணிட்டு போ, எனக்கு கவலை கிடையாது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? எந்த கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லும் போது I don't கேர்ன்னு சொல்லும் போது ஃபரக் நஹி ஹே அப்படின்னு சொல்லிடுவாங்க. அடுத்தது உம்மீத். உம்மீதுன்னு சொல்லலாம், இல்ல பரோசான்னு சொல்லலாம். உமீத் இல்ல பரோசா ரெண்டுக்கான அர்த்தமும் நம்பிக்கை. உமீத் பரோசா ரெண்டுமே நம்பிக்கை. அடுத்த வார்த்தை ஹசம். ஹசம்னு சொல்லலாம், இல்ல ஹஜம்னு சொல்லலாம். ரெண்டுமே டைஜஷன், நீங்க ஜீரணிப்பது அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் வந்து ஹசம். ஸோ அவ்வளோதாங்க இன்னைக்கான வீடியோல இந்த ஐம்பது வார்த்தைகள் பார்த்திருக்கோம். இதெல்லாம் ஹிந்தி தொடர்ச்சியா பேசக்கூடியவங்க என்னென்ன வார்த்தைகள் தொடர்ந்து பேசுறாங்க அப்படின்னு நோட் பண்ணி உங்களுக்கு இந்த வார்த்தைகள் தேவைப்படும் அப்படின்றதுக்காக நான் கொடுத்திருக்கேன். இந்த வார்த்தைகள் எல்லாமே மோஸ்ட்லி உங்களுக்கு தேவைப்படலாம். நீங்க டே ஒன்ல ஆரம்பிச்சு டே ஃபைவ் வரையிலும் ஒவ்வொரு வீடியோலையும் ஐம்பது ஐம்பது வார்த்தைகள் பார்த்துட்டே வந்திருக்கோம். ஸோ இதுவரையிலும் உங்ககிட்ட இருநூத்தம்பது புது வார்த்தைகள் இருந்திருக்கும். க- கட்டாயமா நீங்க படிச்சிருந்திருப்பீங்க. ஒருவேளை ஞாபகத்துல நிக்க மாட்டேங்குது அப்படின்னா எழுதி வச்சு அதை அப்பப்ப படிச்சு பார்த்துட்டே இருங்க. கண்டிப்பா நீங்க யூஸ் பண்ணும்போது உங்களுக்கே தெரியாம அது ஞாபகத்துல வந்துரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. ஹிந்தி பேசணும், ஹிந்தி கத்துக்கணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நம்மளுடைய வீடியோஸ், நம்மளுடைய சேனல் எல்லாத்தையும் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து நிறைய ஹிந்தி லேர்னிங் வீடியோஸ் உங்களுக்கு நம்ம சேனல்ல வந்துட்டே இருக்கும். அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.